மக்களே, போன வாரம் வந்து ராணப் அவர்களுடைய பிறந்த நாள் வந்ததில்ல, நோட் பண்ணீங்களா? ஸோ இன்னைக்கு வந்து அருண் அவர்களுடைய பிறந்த நாள். அப்போ முத்துக்குமரன் அவர்களுடைய பிறந்த நாள் வந்து நவம்பர் 30 அப்படின்னு சில தகவல் போகுது, மே 29 அப்படின்னு போகுது. சரி, நம்ம மே 29ன்னு வச்சுக்குவோம். பட் ஒரு சரி, நான் இந்த ராணப் விடயத்துக்கு நான் வர்றேன். ராணஃபோட பர்த்டேக்கு வந்து என்ன ஆச்சு? ஏன்னா இங்க வந்து பாக்கிக்குள்ள அந்த பணக்கார நான் என்னன்னு சொல்றேன்னு எனக்கு தெரியல. ஒரு நல்ல அழகான காட்சி தான், பர்த்டே கொண்டாடுறது அதெல்லாம் அழகான காட்சி தான். பட் அதுக்குள்ள எனக்கு என்னவோ வேற்றுமை தெரிஞ்ச மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களை எத்தனை பேருக்கு அது ரசிக்க முடியாம இருந்துச்சு அப்படின்னு, ஒருவேளை எனக்கு மட்டும்தான் தோணி இருந்துச்சுன்னா நான் மாத்திக்கிறேன், என்னோட எண்ணங்களை மாத்திக்கிறேன். பட் அது வந்து இப்போ அர்ச்சனா வந்து விஜய் டிவியில் ஒரு தெரிஞ்ச நபர் போன வாட்டியை வந்து பிரதீப்பை வெளியில அனுப்புனது அர்ச்சனாவுக்காகத்தான் அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் வந்தது. அதுக்கேற்ற மாதிரி அவங்க பார்த்துட்டு பிளான் போட்டுட்டு வந்து செட் பண்ணி எல்லாம் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி அது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நபர், சரிங்களா? வேண்டப்பட்டவர்கள் நிறைய பேர் அங்கே இருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ அருணோட பர்த்டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் வருது, சாப்பாடு வருது. இங்கே என்னன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் அவருடைய பிறந்த நாளுக்குன்னே செலவழிக்கிறாங்க, இதுக்கு முதல் இல்லாத அளவுக்கு. வாவ் வாவ், சரி விடுங்க. சரி, இந்த வீடியோவில் ஏன்னா எத்தனை பேருக்கு தோணுச்சுன்னு சொல்லுங்க. எனக்கு மட்டும் தோணி இருந்தேன்னா நான் மாற்றிக்கிறேன், சரிங்களா? ஏன்னா இது வாழ்க்கை கூடாது இல்லை, ஒருவேளை நான் பொறாமப்படுறேன்னா இருந்தால் நான் மாற்றிக்கிறேன். சரி, Deepak அவர்கள் பண்ணது சரியா அப்படின்னு தயவு செய்து சொல்லுங்க. ரொம்ப தப்பா இருந்துச்சு. ஏன்னா முத்துக்குமரன் வேர்சஸ் அருண் அப்படின்னு வரைக்குள்ள அருண் மீது மிகப்பெரிய தவறு. முத்துக்குமரன் சொன்னதுல எந்த தப்புமே இல்லை, எப்படி பார்த்தாலும். அதுலயும் முத்துக்குமரன் தெளிவா சொல்றாரு, நான் வந்து பேச்சு திறமையினால் தான் போன வின் பண்ணாங்கன்னா அது அவர் பெருமையா தான் சொல்றாரு. அர்ச்சனா ஆங்கரா தான் இன்னும் வந்தாங்க, ஆனா மக்கள் ரசித்தாங்க, அவங்க அர்ச்சனாவோட அந்த பேச்சு திறமையை ரசித்தாங்க, வியந்தாங்க, அதுக்கு வந்து ஓட் போட்டாங்க அப்படின்னு அவர் பாசிட்டிவா தான் சொன்னாரு. இருண்டவன் கண்ணுக்கு கண்டதெல்லாம் பொய் அப்படின்னுவாங்க. இப்ப நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப அர்ச்சனா வந்து வெளியில ஒரு 10 லட்சம் காசை கொடுத்து பிஆர் செட் பண்ணி போட்டு, ஈவன் பிரதீப் இருக்கிறதுனால இன்னொருத்தவங்க வந்தா வின் பண்ண முடியாது, அப்ப பிரதீப்பை வெளியில அனுப்பணும் எல்லாம் செட் பண்ணி போட்டு உள்ளுக்குள்ள போய் வின் பண்ணாங்க. அப்ப அதை யாரோ கண்டுபிடிச்சு போட்டு இப்ப சொன்னாங்க அப்படின்னா தான் அர்ச்சனாக்கு கோவம் வரும், என்னடா அப்படி சொல்லிட்டானே. அப்ப இரவுல வந்து ரீட்வீட் போடணும், முத்து அவமானப்படுத்துற மாதிரி பண்ணணும். பட் முத்துக்குமரன் அவர்கள் வந்து ஒரு நல்ல எண்ணத்துல ஒரு பாசிட்டிவ் வேலை தான் சொன்னாரு. அப்ப அதை ஏன் அர்ச்சனாவால புரிந்து கொள்ள முடியல? திருடனுக்கு தேள் கொட்டுனா அந்த மொமெண்டா, எல்லா திருடனுக்கு போலீஸ்காரனை பார்த்தா அவனுக்கு நடுங்கும் இல்லை அந்த மொமெண்டான்னு எனக்கு தெரியல. பட் முத்து சொன்னது நல்ல விதத்துல தான் சொன்னாரு, சரிங்களா? முத்து எப்பயுமே தப்பா நினைக்கிற உள்ளம் இல்லை, அவருடைய வளர்ப்பு அப்படி இல்லை. பல தடவை நம்ம பிக் பாஸ்லயே பார்த்துட்டோம். அப்படி இருக்கக்குள்ள அவர் இப்ப Deepak கிட்ட சொல்றாரு, ஆனா Deepak அந்த கேட்கிற மனநிலையில இல்லை. ஏன்னா Deepak வந்து முடிவெடுத்துட்டாரு, அருண் கிட்ட வந்து இவரை வந்து எப்படியாவது மன்னிப்பு கேட்க வச்சிடணும்னு முடிவெடுத்துட்டு தான் வந்து முத்துக்கிட்ட வந்து அவர் வந்து அவ்வளவு ஆர்கியூ பண்ணி கடைசியில முத்துவா சம்மதிக்க வைக்கிறார். முத்துவா சொல்லி வைக்கல, முத்து Deepak மேல ஒரு ரெஸ்பெக்ட் வச்சிருக்காரு, வயசுல மூத்தவர் அண்ணன் அப்படின்னு. Muthukumaran அண்ணன்னு சொல்வார்ல, அது மனதார சொல்றாரு. அதனாலையும் கேப்டன் அப்படின்றபடினாலும் Muthukumaran அவர்கள் Deepak கு ஒரு உறவுக்கு மரியாதை கொடுத்தாரு, கேப்டன் என்ற பதவிக்கு மரியாதை கொடுத்தாரு. ஏன் அப்படின்னா பிக் பாஸோட ரூல்ஸ்ல அந்த கேப்டன் சொல்லி கேட்கணும் அப்படின்னு இருக்கு. இதெல்லாம் வச்சுதான் Muthukumaran அவர்கள் சரி நான் பண்ணது தப்புன்னு சொல்லி கேட்கிறேன் அப்படின்னு. ஆனா உண்மையில முத்து சொன்னதுல எந்த தவறுமே இல்லை. அடுத்தது வந்து Muthukumaran அவர்கள் அருண்கிட்ட பேச கூட முத்து அவ்வளவு அழகா எக்ஸ்பிளைன் பண்றாரு. அர்ச்சனாவை பாராட்டுறாரே தவிர அவமானப்படுத்தல. ஆனா அர்ச்சனா தான் அர்ச்சனாவே பண்ண விடயங்கள், நேத்து பண்ண விடயங்களே அர்ச்சனாவே தன்னுடைய முகத்திரையை கிழிச்சுக்கிட்டாங்க, சேர்த்தெடுத்து அவங்க தலையில போட்டுக்கிட்டாங்க. உண்மையிலேயே அர்ச்சனா அவர்கள் பல தில்லுமுள்ளு பண்ணி தான் வின் பண்ணாங்க அப்படி என்பதை Muthukumaran சொன்ன வார்த்தை காமிக்கல, அர்ச்சனா பண்ண கேடுகட்ட கேவலமான விடயங்கள்லாம் காமித்தது. ஒரு டைட்டில் வின்னருக்கு இருக்க வேண்டிய சிறந்த பண்பு அடுத்தவனை அழிக்க நினைக்க கூடாது, அடுத்தவனை வாழ வைக்க நினைக்கணும், ஒரு அடுத்தவனை கீழே இறக்கி வின் பண்ணக்கூடாது, அடுத்தவனோட போட்டி போட்டு வின் பண்ண வைக்கணும். இந்த தகமைகள் அர்ச்சனாவிடம் காணவில்லை. அவங்களுடைய செயற்பாடுகள் ஒரு ஃபேக் ஐடி மாதிரி முத்துவை பற்றி தரக்குறைவாக என்னென்ன ட்வீட் வருதோ அத்தனையும் ஷேர் பண்ணதும் அவரது பேரை கெடுப்பதற்கும் அர்ச்சனா பண்ண விடயங்கள் முடிந்தால் அந்த டைட்டில் அவங்க கிட்ட இருந்து பறிச்சு வச்சு அந்த டைட்டிலுக்கு மரியாதை இருக்கும் அப்படி என்பதுதான் மக்களோட கருத்தா இருந்தது. இதுல Muthukumaran அர்ச்சனாவை அவமானப்படுத்தவில்லை. Muthukumaran அவர்கள் அர்ச்சனாவை பெருமைதான் படுத்தினார் அவரோட வார்த்தை மூலம். ஆனா அர்ச்சனா ரவிச்சந்திரன் தான் தன்னைத்தானே அசிங்கப்படுத்தி கொண்டார் தன்னுடைய செயல் மூலம். சரிங்களா? இது வந்து முத்து அருணோட பேசைக்குள்ள அவ்வளவு அழகா புரிய வைத்தாரு. அவருடைய மனதை புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனா அருணுக்கு அது விளங்கிட்டான்னு எனக்கு தெரியல மக்களே. சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. மீதி நடந்த விடயங்கள் அடுத்தடுத்த வீடியோல வரும். முத்து, நான் சொன்னேனே, கடவுளோட இருக்கிற ஒருத்தரை உங்களால் அழிக்க முடியாது. அவரை அழிக்க நினைச்சீங்கன்னா நீங்க பண்ற விடயங்கள் எல்லாம் அவருக்கு பெருமையா தான் வருமே தவிர தாழ்வா வராது. நன்றி.